பாரிஸ் புறநகர் பகுதியில் இளைஞர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டு இலக்கானவர்கள் ஆபத்தான நிலையில் அவர்களாகவே மருத்துவமனையை வந்தடைந்ததாக சுகாதார பணியாளர்கள் தெரிவித்தனர். பாரிஸ் புறநகர் பகுதியான வால்டிமான் நகரில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் வாசலில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டனர். மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் இரவு பணியில் இருந்த செவிலியர்கள் இருபத்தி மூன்று, இருபத்தி இரண்டு மற்றும் பதினெட்டு வயதுடைய மூன்று இளைஞர்கள் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நிலையில் வருகை தந்ததை அவதானித்தனர். அவர்களில் ஒருவர் மிகவும் மோசமாக காயமடைந்து காணப்பட்டதாகவும் இதனை கண்டு அதிர்ச்சியடைந்ததாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். உடனடியாக மருத்துவமனை ஊழியர்கள் அவர்களை மருத்துவமனைக்குள் அழைத்துச் சென்றுள்ளனர். அவர்களுக்கு சிகிச்சை இடம்பெற்று வருகிறது. அதேவேளை போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களது கட்டுப்பாட்டின் கீழ் சிகிச்சை இடம்பெற்று வருகிறது. குறித்த மூவரது வோக்ஸ்வாகன் போலோ காரின் மீது பத்து முறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதற்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். முதல் நபருக்கு வலது தோளில் லேசான காயம் ஏற்பட்டுள்ளதுடன் இரண்டாவது நபருக்கு இடது காலில் துப்பாக்கி தோட்டாக்கள் பாய்ந்திருந்தது. மூன்றாவது நபரின் மார்பில் துப்பாக்கி தோட்டாக்கள் பாய்ந்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். காயமடைந்த மூன்று பேரில் யாரும் உண்மைகள் குறித்து கருத்து வெளியிட விரும்பவில்லை என போலீசார் கூறினர். இதுகுறித்து கொலை முயற்சியாகவே பார்க்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர்.